Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு புத்தம் புதிய குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் முன்னாடியே காமிச்சிருந்தேன், அந்த அளவு தான் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் முட்டை வந்து 5 எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தோசை கல்லில் வந்து முட்டையை வந்து ஆம்லேட் மாதிரி போட்டு எடுத்து வச்சுக்கணும். அதாவது ஆம்லேட்னா வெங்காயம்லாம் போட்டது மாதிரி இல்லை, வெறும் மிளகுத்தூளும் உப்பும் போட்டு ஆம்லேட்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சாச்சு. இப்போ அடுத்ததான் வந்து குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு கடாயை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கடுகு, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு கொஞ்சம் வதங்குனதுக்கப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிட்டோம், அதையும் நல்லா வதக்கணும். இப்போது வெங்காயம் வதங்கி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தக்காளியை ஆட் பண்ணிட்டோம். இப்போ அதுவும் நல்லா வதங்கி வரட்டும். இது மாதிரி தக்காளி வெங்காயம்லாம் சீக்கிரமாக வதங்கணும்னா அதுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு சிம்மில் வச்சு விட்டால் சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ திறந்து விட்டு பார்க்கும்போது ஓரளவுக்கு தக்காளியோட பச்சை வாசம்லாம் போயிட்டுருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து குழம்புக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூளை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி முடிச்சிட்டோம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம நல்லா வந்து மிளகாய்த்தூளும் குழம்பும் ஒன்றோடு ஒன்று கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு விடுங்க. அப்போ தான் வந்து அழகாக வந்து சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் சுற்றி அழகாக பிரிஞ்சு வந்திருக்கும். என்னது வந்து கேமரா சரியில்லாததுனால இப்படி இருக்குது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான அளவு உப்பை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் வச்சு மூடி போட்டுட்டு வந்துடுங்க. கொஞ்ச நேரம் கழித்து திறந்து பார்ப்போம். ஆனால் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பு தான். இது வரைக்கும் யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்க. நாங்கள் தான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்தோம்ல முட்டை, அது எடுத்து இதில் வந்து போட்டுக்கணும். பாருங்கள், இதுதான் நான் சொன்ன டிஃப்ரெண்ட்டான குழம்பு. இது வரைக்கும் யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்க. ஃபஸ்ட் டைமாக வந்து நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. நல்லா எல்லாம் சொல்ல முடியாது, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. தக்காளி முட்டை குழம்பு தான். ஆனால் இதில் வந்து நம்ம வந்து ஆம்லேட் மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தக்காளி குழம்புல ஆட் பண்ணுறோம். பாருங்கள், இது வரைக்கும் யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து மிளகுத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குழம்பு வந்து தயாராகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதான். பாருங்கள், இதுதான் வந்து ஃபைனல் ரிசல்ட்டு. இப்போ கொஞ்சமாக சாதம் போட்டு அது மேலே வந்து முட்டை குழம்பு எடுத்து ஊற்றியாச்சு. பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உண்மையுமே பொய் சொல்லலை. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.